ஸோ நார்மலாக நம்ம வந்து சாரீஸ் எடுக்கணும்னா ஒரு இடத்துக்கு போவோம், இல்லை சுடிதார் எடுக்கணும்னா ஓகே இந்த இடத்துல பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவோம். ஸ்டிச்சிங் அதுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு பிளேஸ் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி ஃபைண்ட் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு ஆர்டிஸ்டாக எனக்கு அது தெரியும். ஏன்னா நிறைய சொதப்பி நிறைய இடங்கள்ல வைப்பாங்க. பட் இந்த இடத்துல அந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னா because நான் எனக்கு சல்மா ரொம்ப வருஷமாக தெரியும், அவங்களோட ஒர்க் எனக்கு தெரியும் எப்படின்ட்டு. அண்ட் இங்கே வந்து சாரீஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸு. சாரீஸ் மட்டும் இல்லை, சுடிதார் இருக்குது. ஃபேமிலியோட வந்தால் எல்லாரும் செட்டாக ஒரே கலர்ஸ் மெயின்டைன் பண்ணி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேம் கலரில் சேம் பேட்டர்னில் இருக்கணும் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இங்கே வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். காஸ்ட்டுமே வந்து ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தின்னெல்லாம் சொல்ல முடியல, ஏன்னா ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப நார்மலாக இருக்குது. ஏன்னா நானே வந்து கொஞ்சம் நேரமாக வந்து ஒரு 3-4 ரவுண்டு சுற்றி என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் வந்தேன். அண்ட் இங்கே ஆரி ஒர்க் பண்ணுறாங்க, அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக, என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த மைன்யூட்டாக ரொம்ப நல்லா பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இவங்களை வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் அடிக்கடி இங்கே தான் இருக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நிறையா ஒர்க் இருக்குது இதுக்கு மேலே சினிமா கூடங்க. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வரணும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
பேசிக்கலி நான் ப்ரொஃபஷனலி ஃபேஷன் டிசைனர். ஸோ என்னோடய ப்ரொஃபஷன் ஃபேஷன் டிசைனர் இருக்கிறதுனால இந்த புட்டிக் வந்து என்னோடய ஃபேஷனோட ஃபுல்லாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி குர்த்திஸ், குவாட் செட்ஸ், ரெடிமேட்ஸும் இருக்குது. நாங்கள் கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். நீங்கள் எப்படி நெக்கு டிசைன் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுசஸ், டிசைனர் ப்ளவுசஸ், அதில் அந்த ஹாஃப் ஷோல்டர், ஹால்டர் நெக், பின்னாடி நாட் கட்டுற மாதிரி என்ன டிசைன்ஸ் வேணுனாலும் ப்ளவுஸில் பண்ணி தருவோம். அதே மாதிரி சாரீஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே பனாரஸ் சாரீஸ் நிறைய வச்சுருக்கோம். அதில் சாட்டின் இருக்குது, சில்க் இருக்குது. ஏன்னா பனாரஸ் வந்து ஸ்பெஷலைஸ்டாக கொண்டு வரலான்னு நாங்கள் இது பண்ணுறோம். நீங்கள் இப்போ அது பனாரஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அது பனாரஸே நாங்கள் வந்து கொண்டு வரோம். அது எல்லாமே ஒன்று ஒன்று ஹெவியாக இருக்கும். நல்லா தீபாவளிக்கெலாம் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக அது போட்டிங்கன்னா கூட நல்லா எடுத்துக்காட்டும். ஃபங்க்ஷன்ஸ்னால் கூட வந்து நல்லா ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக தெரிவிங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து யூனிக்காக தெரிவிங்க ஒவ்வொருத்தரும். அதே மாதிரி ஆரி ஒர்க்குங்கிறது இதில் வந்து நீங்கள் கேட்குற எல்லா ஒர்க்கும் இதில் பண்ணி தருவாங்க. டியூப் பீட்ஸு ஹேங் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணி தருவாங்க. மிரர் ஒர்க்குங்கிறது வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ண வேண்டிய ஒர்க் அது. அதெல்லாம் கூட நாங்கள் இதில் ஃபினிஷ் பண்ணி தருவோம். நீங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அது டிசைன் ஹெவியாக ஒர்க் இருக்குது அப்படின்னா 2 டேஸ் எடுக்கும். சிம்பிள் ஒர்க் அப்படின்னா 1 டேஸ்லேயே முடிச்சு கொடுத்துருவோம்.
அதே மாதிரி கோட் இது கவுனில் வந்து ஹெவி ஒர்க் கவுனும் பண்ணுறோம், பிளெயின் கவுனும் பண்ணுறோம். ப்ளீட்ஸில் கான்கார்ட் ப்ளீட்டு, கிக் ப்ளீட் இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, பட் நாங்கள் பண்ணி தரோம். அது அதாவது இண்டோ வெஸ்டர்ன் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி தரோம். எல்லா டிசைன்ஸும் பண்ணுவோம். நான் ஃபேஷன் டிசைனர்ங்கிறதுனால நான் உங்களுக்கு என்னால் என்ன முடியுதோ அது உங்களுக்கு அந்த டிசைன்ஸும் நான் பண்ணித்தர ஃபுல்லாக ட்ரை பண்ணுறேன். ஷார்ட் குர்த்திஸும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஷார்ட் குர்த்திஸ் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறதுனால ஷார்ட் குர்த்திஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படிலாம் டிசைன்ஸ் கேட்குறீங்களோ, நார்த் இந்தியன் டிசைன்ஸு, இங்கே வர not கட்டுற டிசைன்ஸு, ப்ளீட்ஸ் வைக்கிற டிசைன்ஸு, எல்லா டிசைன்ஸும் நாங்கள் பண்ணிக்கிறோம்.